இந்த ஷார்ப்பான ஊசி ஒரு காரோட டயர்ல குத்திருது. அடுத்த செகண்டே கார் பஞ்சர் ஆயிருது. என்னடா கார் பஞ்சர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அந்த ஊசி எடுக்கிறாங்க. அடுத்த செகண்டே அந்த கார் கொஞ்சம் கொஞ்சமா ஐஸ் கட்டி மாதிரி உருகி போயிருது. என்னடா நடக்குதுங்கன்னு சொல்லிட்டு பாத்துட்டு இருக்காங்க. இப்போ அந்த ஊசி எங்கன்னு சொல்லிட்டு தேடுறாங்க. பார்த்தா அந்த ஊசி செவுத்துல போயிட்டு குத்தி இருக்கு. சரி இதை எடுக்கலாம்னு சொல்லிட்டு ஊசி எடுக்கிறாங்க. பார்த்தா அந்த செவுரே பேப்பர் மாதிரி மடங்கி கீழே விழுந்துருது. என்ன நடக்குதுன்னே தெரியல. ரெண்டு பேரும் எனக்கு இந்த ஊசி வேணாம், நீயே வச்சுக்கோ நீயே வச்சுக்கோன்னு சொல்லிட்டு மாத்தி மாத்தி விளையாடிட்டு இருக்க ஒரு போலீஸ் வந்து இங்க என்னடா பண்றீங்க, அப்படி போய் ஓரமா விளையாடுங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு. அப்போ தெரியாம அந்த போலீஸ் மேல ஊசி குத்திருது. அடுத்த செகண்டே அவர் அயன் பண்ண துணி மாதிரி கசங்கி போய் கீழே விழுந்துடுறாரு. ரெண்டு பேரும் ஐயோ என்னடா இப்படி ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு ஊசி எடுக்கிறாங்க. இப்போ அப்படியே ஆப்போசிட்ல பார்த்தா ஒரு பஸ் வருது. பஸ் இடிக்காம இருக்கணும்னா அந்த ஊசி தான் வழின்னு சொல்லிட்டு பஸ் பக்கத்துல வரும்போது அந்த ஊசியை காட்ட பஸ்ஸே பொசுங்கி போயிருது. இதுக்கு மேல அந்த ஊசி யாருக்குமே கிடைக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பக்காவா பிளான் பண்ணி ஊசியை பலூன்ல கட்டி அப்படியே மேல பறக்க விடுறாங்க. அந்த பலூன் மேல போன கொஞ்ச நேரத்திலே பட்டுன்னு வெடிச்சிருது. மறுபடியும் அந்த ஊசி கீழே வந்து குத்திருது. என்னடா இப்படி மறுபடியும் குத்திருச்சு, சரி நமக்கு எந்த பிரச்சனையும் இல்ல, நாம நம்ம வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. இப்ப அந்த ஊசியை எடுங்கடான்னு சொல்லிட்டு போலீஸ் சொல்ல இவங்களும் அந்த ஊசி எடுக்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமா உலகமே உருக ஆரம்பிக்குது. ரெண்டு பேரும் ஹக் பண்ணிட்டே கீழே விழறாங்க. பூமியே கொஞ்சம் கொஞ்சமா உருகி மொத்தமா காணாம போயிருது.